ஹலோ எவ்ரிவன், செம மாசான போலீஸ் கெட்டப்பில் விஜய் Jananayakan படத்திலிருந்து வெளிவந்த புதிய போஸ்டர் வாங்க என்னட்டு பார்க்கலாம். ThalapathyVijay நடிப்பில் இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் திரைப்படம் தான் Jananayakan. இந்த படத்தை கே வி என் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, பிரியாமணி, கௌதம் மேனன், பாபி தியோல், நரேன் என பல நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. இன்று விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு Jananayakan படத்தின் ஃபர்ஸ்ட் ரோர் என குறிப்பிட்டு கிளிம்ஸ் வீடியோ ஒன்றை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இதில் போலீஸ் கெட்டப்பில் செம மாசாக என்ட்ரி தந்திருந்த விஜய். மேலும் இந்த கிளிம்ஸ் வீடியோ தற்பொழுது யூடியூபில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த நிலையில் Jananayakan படத்தின் ஃபர்ஸ்ட் ரோர் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. உங்கள யார் யாரெல்லாம் இந்த போஸ்டரை பார்த்துட்டீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.